அப்போ என்ன பிரச்சனை வரும்னா, நானும் இதே கட்சியில தான் இருக்கேன், நானும் ஒன்றிய செயலாளர் தான் இருக்கேன், இல்ல நானும் பொறுப்புல தான் இருக்கேன், எனக்கு சொன்னால நீங்க பாட்டுல பண்ணிருந்ததா அப்படின்னு நம்மளே கிளம்புவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், நம்மளாம் திடீர்னு கிளம்புவாங்க. அப்ப என்ன ஆகும் பிரச்சனைனா, அந்த போராட்டம் பிசுபிசுத்து போயிடும், அந்த மக்கள் கோரிக்கை நீர்த்து போயிடும். அப்போ நம்ம எங்க இருக்கணும் அப்படின்னா, நம்ம எடுக்கிற முடிவை அமைப்பா கூடி எடுக்க வேண்டும் பெரியவர்களே. இதுக்கப்புறம் நீங்க கடந்த ஒன்றியத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல இந்த நத்தத்தை எவ்வளவு பாராட்டி பேச நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நம்முடைய சமநீதியார் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க நம்ம இருபத்தெட்டு இடங்கள்ல இடப்பங்கீடு எமது உரிமை பொதுக்கூட்டம் போட்டு அதுல மாசா ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு பேர் எடுத்தது இந்த நத்தம்ல நடந்த இடப்பங்கீடு எமது உரிமை பொதுக்கூட்டம். அப்போ அடுத்த ஒரு வாய்ப்பு, திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மீட்பு வாய்ப்பு, மீட்பு மாநாடு வாய்ப்பு. தமிழ்நாடு முழுக்க முழுக்க பத்து பாராளுமன்ற தொகுதி, பத்து பாராளுமன்ற தொகுதினா ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியும் ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. அப்போ பத்து எவ்வளவு ஆச்சு? அறுபது சட்டமன்ற தொகுதியில மீண்டும் ஒரு ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு பேர் எடுக்க மிகப்பெரிய வாய்ப்பு பிப்ரவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை இங்க இந்த நத்தத்துல பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு நடைபெற இருக்குது. அப்ப அதுக்கிடையில இந்த ரெண்டு மாசத்துல நீங்க அமைப்பா கூடி ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவெடுத்து பேசி இந்த பாராளுமன்ற மாநாட்டுக்கு யாரை சந்திக்கணும், எப்படி சந்திக்கணுங்க அந்த விஷயம் கூட அமைப்பா முடிவெடுக்கணும். ஏன்னா அமைப்புன்னு வரும்போது ஒரு மாவட்ட செயலாளர் வருவாங்க, மாவட்ட செயலாளர் கீழே மாவட்ட இணை செயலாளர் வருவாங்க, அவங்களுக்கு கீழே துணை செயலாளர் வருவாங்க, அவங்களுக்கு கீழே ஒன்றிய செயலாளர் வருவாங்க, ஒன்றியத்துக்கு கீழே இப்படி வருவாங்க. அதே மாதிரி மாநில செயலாளர் ஒருத்தரே அந்த முக்கியமான பொறுப்புல இருப்பார். இப்ப சகோதரர் பூமி அம்பலம் இருக்காங்கன்னா இவங்க இவங்க எல்லாத்துக்கும் மேல மாநில செயலாளர் வந்து இந்த கண்காணிக்கிற இடத்துல இருப்பாங்க. ஒட்டுமொத்தமா இந்த இந்த அமைப்பு சரியாக வழி நடத்துகிறார்களா, வேலை செய்கிறார்களா அப்படின்னு. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம கவனிச்சு பார்க்கும்போது இங்க ஒரு குழுவா கூட்டமா கூடி எடுக்கிற முடிவு தான் வரலாறுகள்ல இங்க மட்டும் கிடையாது, வரலாறுகள்ல குழுவா கூட்டமா கூடி எடுத்த முடிவு தான் மிகப்பெரிய போராட்டமா வளர்ந்து வந்திருக்கு. அதே நேரத்துல அதுதான் நம்ம சுதந்திரமா மாறி இருக்கு. அப்போ கூட்டமா குழுவாக கூடி முடிவெடுக்கிற அந்த தன்மை வந்து இங்க இருந்து வர வேண்டும். இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்து நம்ம ஆர்ப்பாட்டங்கள் வழி, போராட்டங்கள் வழி இந்த தமிழர் தேச கட்சி மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கிதான் இருக்காங்க, இவங்க பின்தங்கிதான் இருக்காங்கிறதுக்கு அடையாளமா தொடர்ச்சியா வீதிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, உரிமைகளை கேட்டு பெற ஆரம்பிச்சிட்டாங்கிறது இந்த தமிழர் தேச கட்சி தொடர்ச்சியா நிலைநிறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால பெரியவர்களே, இங்கு பொறுப்பேற்பவர்களும் சரி, அதே நேரத்துல பொறுப்பேற்று இனி வருங்காலங்களில் திறம்பட உழைக்க தயாராகி கொண்டிருக்கிறோம் சரி, யாரையும் எதிர்பார்த்து அந்த ஒரு கட்டமைப்பு வழி, புரோட்டோகால் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கட்டமைப்பின் வழி தலைமைக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொருத்தரும் கீழே உள்ள கிளை செயலாளர் நாளைக்கு ஒன்றிய செயலாளராக வருவதற்கு வாழ்த்துகிறேன். அதே நேரத்துல ஒன்றிய செயலாளர் நாளைக்கு மாவட்ட செயலாளர் வருவதற்கு வாழ்த்துகிறேன். உங்க ஐநூறு பேர்ல யாரு பெஸ்ட் ரேங்க் போறாங்களா ஸ்கூல்ல, அது மாதிரி தலைமை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் சரியா வருவாரா, அடுத்து இந்த மாவட்டத்துக்கு, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இப்ப ஆல்ரெடி மாநில லெவல்ல பூமி அம்பலம் இருக்காரா, அவரை இன்னும் உயர்த்தி இன்னொரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறோம். அப்ப இன்னொரு மாநில பொறுப்பாளர் பொறுப்பு எடுக்கிறோமா, அப்ப மாவட்ட செயலாளர் காலியா இருக்கு. அப்ப அந்த மாவட்ட செயலாளருக்கு யாரை போடலாம் அப்படின்னா தலைமை குழப்பம் அடையணும். அப்படி வேலை பார்க்கணும். நீங்க தலைமை குழப்பம் அடையணும். நீ நான் ஆஹா இவரை போட்டா இங்கிட்டு இவரு சரியா இருக்காப்புல, இவரு சரியா இருக்காரு, ஒரு ஐநூறு அறுநூறு பேரு இந்த போட்டியா இருக்கும். அப்ப மாவட்ட செயலாளருக்கு யாரை போடலாம் அப்படின்ட்டு அந்த இடம் வெற்றிடமா இருந்தா அங்க நம்ம சமுதாயத்தை மட்டும் இல்ல, நம்முடைய உணர்வை சிந்தனையை அடகு வச்சுட்டோம்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சூழல் வராம இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாட்டுக்கு திறம்பட வேலை செய்ய தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இங்கே இந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நிகழ்வுல வந்து தமிழர் தேசம் கட்சி வழி தலைவர் சமநீதியார் வழி அவருடைய கட்டளைக்கு கீழ் பயணிக்க தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பேற்க வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.